எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எந்த செயலுக்கு பாவம் அதிகம்? பாருங்களேன், நான் ஒரு 5 சினாரியோ சொல்றேன், அது ஃபுல்லாக கேளுங்க. அப்போ எதுக்கு அதிகமான பாவம் இருக்கு அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போம். முதல்ல உங்ககிட்ட ஒரு கத்தி இருக்கு, சும்மா இப்படி இப்படி ஆக்ஷன் காமிச்சுன்னு இருக்கீங்க. அந்த டைம் பார்த்து யாரோ ஒருத்தர் தெரியாம உங்க மேலே விழுந்துடுறாரு, ஒரு ஆக்சிடென்டெல்லாம் விழுந்துடுறாரு. கத்தி வந்து படக்கூடாத இடத்துல பட்டுடுது, அப்படி அந்த நபர் இறந்துடுறாரு. ஓகேவா? இது வந்து சினாரியோ 1. சினாரியோ 2, நீங்க வீட்டில் காய்கறி வெட்டிட்டு இருக்கீங்க. அப்போ யாரோ வராங்க வீட்டுக்கு, அது நண்பராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், உங்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வராரு. நீங்கள் வெட்டிகிட்டே இருக்கும்போது டிஸ்கஷன் ஆரம்பிக்குது, பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பேச்சு வந்து சண்டையாக முத்திடுது. காரசாரமாக பேசுகிறீங்க. கோவத்தில் என்ன பண்ணீங்கன்னா கத்தி வச்சு குத்திடுறீங்க. அப்படி அந்த நபரை நீங்கள் கொன்னுடுறீங்க. இது ரெண்டாவது சினாரியோ. மூணாவது சினாரியோ என்னென்னா, உங்களுக்கு ஒருத்தர் மேலே ரியலாகவே கோவம், அவரை பழி தீர்க்கணும், அவரை கொன்னுன்னு பிளான் பண்ணுறீங்க. அதுக்காக கத்தியோட போகிறீங்க, பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட்டும் பண்ணி அவரை கொன்னுடுறீங்க. இது மூணாவது சினாரியோ. நாலாவது சினாரியோ, உங்களுக்கு ஒருத்தர் மேலே பொறாமை, அதாவது அவரோட வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு பொறாமை, அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணுறீங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவரை வந்து வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்றீங்க. அவர் லஞ்சு சாப்பிட கொடுக்குறீங்க, சாப்பிட்றாரு அவர். அவருக்கு இது தெரியாது, உங்களுடைய ஈவில் தாட்லாம் அவருக்கு தெரியாது. சாப்பிட்டு முடிச்சோன்னா ஐஸ்கிரீமு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அவர் கழுத்தை அறுத்து கொன்னுடுறீங்க. இது நாலாவது சினாரியோ. அஞ்சாவது சினாரியோ, உங்ககிட்ட கத்தியே கிடையாது, ஆனால் உங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அவரை வெட்டிடணும், குத்திடணும், கொலை பண்ணிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இது அஞ்சாவது சினாரியோ. இதில் எதுக்கெல்லாம் பாவம் வரும்? நம்ம ஸ்ட்ரிக்டாக நமக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு பண்ணுறதுல ஃபஸ்ட்டு 4க்குமே தண்டனை வரும். ஏன்னா 4 இதுலேயும் கொலை பண்ணுற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து தெரியாமல் நடந்ததுன்னு சொல்கிறோம். அதில் வந்து மேபி பெனிஃபிட் ஆஃப் டவுட் கிடச்சி வெளியே வரலாம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம். பாக்கி எல்லாத்துக்கும் தண்டனை இருக்குது. அஞ்சாவதுக்கு வந்து ப்ரூஃபே கிடையாது. நீங்கள் மனசில் ஒருத்தரை கொலை பண்ணீங்க, பண்ண போகிறீங்க அப்படின்ற எண்ணம் வந்திருக்குன்றது வந்து வெளியாளுங்களுக்கு தெரியாது. அதுவே வேற யாராவது சொன்னால் கூட அது வந்து கோர்ட்டில் செல்லுபடி ஆகாது. அதனால் அஞ்சாவது விஷயத்துக்கு உங்களுக்கு கோர்ட்டு தண்டனை கிடைக்காது.
ஆனால் ஃபர்ஸ்ட் நாளுக்கும் தண்டனை கிடைக்கும். இப்போ ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்துப்போமே. ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாரு, நம்ம எந்த ஒரு செயல் செய்கிறோமோ, அதாவது துக்கம் கொடுக்குறோம், பாவம் செய்கிறோம்னா, வெளியில இருக்கவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க பண்ணாங்கன்னா 10 மடங்கு தண்டனை இருக்கு அப்படின்றார். அதே இது தெரிஞ்சு புரிஞ்சு ஒரு ராஜயோகி அந்த தவறை பண்றாருன்னா அவருக்கு 100 மடங்கு தண்டனை அப்படின்னு பரமாத்மா சொல்றார். இபிகோல வந்து நீங்க சொல்லுனால பண்ணும்போது அது வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா இருந்தா உங்களுக்கு தண்டனை இருக்கு. செயல்ல தப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பா தண்டனை இருக்கு. எண்ணங்கள்ல வந்து நீங்க அவர் நல்லா இருக்கக்கூடாது, இவர் நல்லா இருக்கணும், அவனுக்கு கொண்டு இவனுக்கு கொண்டு எண்ணங்களை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஆக்ஷனும் கிடையாது. கோர்ட்டு உங்களை ஒன்றும் தண்டனைலாம் கொடுக்காது. இது வந்து இபிகோ, Indian penal code. Eswaran penal code, பரமாத்மாவோட penal கோட்ல நீங்க எண்ணத்துல கூட ஒருத்தர் தப்பா நினைச்சீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதுக்கு பாவமும் சேரும். ஆனா பரமாத்மா இத்தனை வருஷம், நான் 15 வருஷமா ராஜயோகம் படிச்சிருந்தா கூட அதுல எங்கேயுமே எண்ணத்துல நீங்க இவ்வளவு பாவம் பண்ணீங்க, இது இத்தனை பர்சன்டேஜ் தண்டனை, சொல்லால பண்ண பாவத்துக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் தண்டனை, பர்சன்டேஜ் கணக்கு அவர் சொல்லலை. ஆனா நம்ம வீடியோல சொல்லும் போது எப்படி சொல்றோம்னா, எண்ணத்தால நீங்க வந்து ஒருத்தருக்கு தப்பு பண்ணீங்கன்னா 25%, சொல்லால பண்ணா 50%, செயலால செய்தா 100% அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்றோம். இப்போ நம்ம பார்த்த 5ல ஃபர்ஸ்ட் நாளும் நடந்து முடிஞ்சிச்சு, அதாவது கொன்னுட்டோம். அதான் நம்ம பேசின எக்ஸாம்பிள். அஞ்சாவது தான் ரொம்ப டேஞ்சர். ஏன் தெரியுமா? ஒருத்தரை கொல்லணும்னு ஒரு எண்ணம் உருவாக்குறீங்கல்ல, அந்த எண்ணம் வந்து வந்து போது இல்லை, ஒரே நாள் 5 வாட்டி 10 வாட்டி 20 வாட்டி அவரை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதோடைய பாவம் அக்குமுலேட் ஆகிறோட கணக்கு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம சொன்ன எக்ஸாம்பிள் 25 மடங்கு தண்டனைன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, ஒருத்தர் மேல பயங்கர வெறுப்புல இருக்கார், கோவத்துல இருக்காரு, எண்ணத்துல இப்படியே கிரியேட் பண்ணிட்டே இருக்காரு, கொல்லணும் கொல்லணும் கொல்லணும். ஒரு 10 வருஷத்துக்கு கழிஞ்சு அவரை கொன்னுடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். கொன்னதுக்கு 100 மடங்கு தண்டனை. அந்த 10 வருஷமா அவரை நினைச்சு நினைச்சு கொல்லணும் கொல்லணும்னு திந்திக்கும் போது 25 25 25 சொல்லி அக்குமுலேட்டா எத்தனை பாவம் சம்பாதிச்சிருப்பார். அப்போ எண்ணத்துல வர்றதுதான் சொல்லாகுது, சொல்லுதான் செயலாகுது. அப்ப ஆரம்பமே பிரச்சனை பண்றது இந்த எண்ணம் தான். ஸோ எண்ணம் தெளிவா இருக்கான்னு நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி ஒரு எண்ணம் வந்து நெகட்டிவா வருதுன்னா அது ஒரு 11 பாசிட்டிவ் தாட்டை கொடுத்து அதை மாற்றணும். புரியுதுங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம், எண்ணத்துல தானே வருது, எண்ணத்துல தானே வருது. ராஜயோகத்துல பரமாத்மாவும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஆரம்பத்துல எண்ணங்கள்ல தப்பான எண்ணங்கள் வந்தாலும் பரவாயில்ல, அது வந்து சொல்லாகாம செயலாகாம பாத்துக்கங்கன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒரு இதுக்காக சொல்றாரு. ஏன்னா உடனே எல்லாம் மாத்திக்க முடியாதுல்ல, அதுக்காக சொல்றாரு. ஆனா இந்த எண்ணமே திரும்ப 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 வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அது வந்து பாவம் அப்படி சேர்த்துக்கிட்டே இருக்கும். ரியல் பாவம் செயலை செய்யறதை விட இந்த எண்ணங்கள் உருவாக்கிட்டே இருக்கிறது வந்து அதிக பாவத்தை தான் உருவாக்குது அப்படின்னு நமக்கு புரியுது. இப்போ பாருங்களேன், இப்போ இவ்வளோ சொல்கிறோம், ப்ராக்டிக்கல் நம்ம எப்படி இருக்கோம்? இப்போ பாருங்களேன், நான் வந்து ஒரு 15 வருஷமாக கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன நிறைய பேர்னா தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் வந்து என்னை வந்து ஏமாத்திட்டாங்க. அப்படிதான் எனக்கு கடன் வந்தது. அவங்கள நினச்சி பார்த்தாவே அப்படியே பிபி கூடும், டென்ஷன் வந்துடும், கோவம் வந்துடும், அதெல்லாம் வருது. நான் இப்போ அடிக்க போகிறது இல்லை, உதைக்க போகிறது இல்லை, எதுவும் பண்ண போகிறது இல்லை. ஆனாலும் அந்த எண்ணங்களில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, அவங்கள அது பண்ணணும் இதை பண்ணணும் அந்த விருப்பம் வருது. அப்போது எண்ணங்களில் ஒருத்தர் தப்பாக நினைக்கும் போது பாவம் சேர்ந்துனே இருக்கு. இப்போ டெய்லி பண்ணுறது இல்லை, அந்த தாட் வரும்போது அந்த தாட்டும் வந்துடுது. இவெல்லாம் நல்லா இருக்கான், நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இங்கே இதுக்கு தான் ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்றாரு. இது வெளி உலக மக்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒருத்தரை மன்னிச்சிடுங்க, அவர் எப்பேற்பட்ட துக்கம் கொடுத்திருந்தாலும் நீங்க அவரை மன்னிச்சு விட்டுடுங்க. நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும், நம்ம வந்து ஒரு கிரட்ஜோட வாழ்க்கை வாழக்கூடாது இப்படிலாம் சொல்றாங்க. கிராட்டிடியூட் இருக்கணும், பணிவு இருக்கணும், இதெல்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம வந்து நமக்கு யாரோ ஒருத்தர் துக்கம் கொடுத்தாங்க, திரும்பி அவனுக்கு துக்கம் கொடுத்தா அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டாவது, இந்த எண்ணங்கள் அவனை பழி வாங்கணும் பழி வாங்கணும் பழி வாங்கணும்னா நம்ம பாவம் சேர்த்துக்கினே சேர்த்துனே சேர்த்துனே இருக்கும். அப்போ ஒரு தப்பு செயலாகிறத விட எண்ணங்கள்ல அது எத்தனை வாட்டி வருதோ அது நிறைய பாவத்தை சம்பாதிக்குது ரியலா செயல் செய்யறத விட. ஸோ நீங்க இதை வந்து ஒரு எக்ஸ்கியூஸா எடுத்துக்கூடாது. நான் எண்ணத்தினால தான் அவனை திட்டுறேன், எண்ணத்தினால தான் அவனை இது பண்றேன், காயப்படுத்துறேன், என்னால் சொல்லாலேயோ செயலாலேயோ செய்ய முடியாது, நான் இப்படியா சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறேன். கிடையாது, நீங்க சந்தோஷப்படல, நீங்க பாவத்தை அதிகப்படுத்திக்கிறீங்க. செய்யறதை விட எண்ணங்கள் மூலமா நீங்க நிறைய பாவம் பண்ணிக்கிறீங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. புரியுதுங்களா? ஸோ இந்த ஆங்கிள் நம்ம யோசிச்சு பார்த்தா நல்லது. எண்ணத்துல வந்து பாபா எங்கும் பெர்சன்டேஜ் சொல்லலை, 25% எங்கேயும் நான் பாபா சொல்லலை, இப்போ நம்ம தான் சொல்றோம். அப்போ 5 தப்பு பண்ணீங்கன்னா நீங்க செயலா செய்யறதை விட ஜாஸ்தியா பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நம்ம சொன்ன ஈக்குவேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வாட்டியோட நிறுத்திக்கிறோமா? நம்ம ஒருத்தரை பிடிக்கலன்னா எத்தனை வாட்டி அவரை திட்டுறோம், மனசுக்குள்ள எண்ணங்களை உருவாக்கி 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 காயப்படுத்திட்டே இருக்கும். ஆக்சுவலா ஃப்ரீயா பாவத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கும். அவர் ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருந்தா பிரச்சனை சால்வ்டு. ஆனா நம்ம மனசுல வந்து அந்த அளவுக்கு இது இல்லை, சக்தி இல்லை அவரை மன்னிக்கிற அளவுக்கு. அப்படின்னு நம்ம ஆத்மா ரொம்ப வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இறைவனை நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஆத்மாவை சக்திசாலி ஆக்கி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாராவது ஒருத்தர் நமக்கு துக்கம் கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், நம்மளை ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக இவர் வந்து கருவியா வந்துட்டு போறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த பாருங்களேன், எனக்கு பேங்க்காரங்க வந்து போவாங்க தெரியுமா, அந்த டைம்லலாம் எனக்கு பிபி அப்படியே கூடும், டென்ஷன் ஆகும் அப்படின்னா.
அப்போ நான் இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறேன் இதெல்லாம்னா, பேங்க்காரன் வரும்போது அவன் வந்து கொடுத்த காசு கேட்டு வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான். அவன் வந்து ஏமாத்தியெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு வரல, நம்ம கொடுக்கல ரொம்ப வருஷமா, அதை கேட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கான். அப்போ நான் எது இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, எனக்கு கோபம் குறைஞ்சிருக்கா, நான் கொஞ்சம் மெச்சூர் ஆயிருக்கேனா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் வேணும்ல, அதுக்கு இந்த ஈவெண்ட்டை பயன்படுத்திப்பேன். அவங்க வராங்க, அந்த டைம் அவங்ககிட்ட நான் எப்படி பேசுகிறேன், பணிவாக பேசுகிறேன்னா, கோபமாக பேசுகிறேன்னா, இல்லை எனக்கு பக்குவம் வந்திருக்கா, இதுக்கு அது நடக்குது அப்படின்னு புரிஞ்சுப்பேன். ஒவ்வொரு வாட்டி வரும்போது முன்னாடியோட கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஃபீலிங் வருது. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் மனசால தானே நான் ஒருத்தரை திட்டுறேன், மனசால தானே ஒருத்தரை காயப்படுத்துறேன், நான் சொல்லாலையோ செயலாலையோ செயலையோ என் திருப்திக்கு அதை பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, செயலில் செய்கிற பாவத்தை விட எண்ணங்களில் செய்கிற பாவம் ஜாஸ்தி ஆகிடுதுன்னு மட்டும் புரிஞ்சுக்காங்க. அது வந்து கரெக்டான மெத்தட் கிடையாது. ஸோ உடனே மறப்போம் மன்னிப்போம்ன்ற கான்செப்டுக்கு வந்து அதை விட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல் நான் வந்து டெய்லி இப்போ இதை சொல்லலான்னு இருக்கேன். அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து உலகத்தில் என்னென்னவோ நடந்துன்னு இருக்குது. ஸோ ஒரு 2 லைன் 3 லைனில் சொல்ல விருப்பப்படுறேன் நான். இப்போ யூரோப்பில் இந்த நேட்டோ நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த ஃபின்லாண்டு, டென்மார்க், இவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்க ஊர் மக்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 லட்சம் 60 லட்சம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, போர் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், அணு ஆயுதமே நம்ம நாட்டு மேலே போட்டால் நீங்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், பங்கருக்குள்ளே போயிட்டு ஒரு 15 நாளாவது அங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த ரேடியேஷன்லாம் குறைஞ்சிருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, உலகம் போகிற போக்க பாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நோட்டீஸ் எப்போ கொடுத்தாங்கன்னா, வேர்ல்டு வார் 2 டைமில் கொடுத்தாங்க, 1942 டைமில் கொடுத்துருக்காங்க. இப்போ திரும்ப 2024 ஃபின்லாண்டு, டென்மார்க்கு, போலாண்டு இப்படி ஒரு ஒரு நாடும் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, நேட்டோ நாடுகள், ஆனால் ரஷ்யா பக்கத்தில் இருக்காங்க. முன்னாடி சோவியத் யூனியனில் இருந்தவங்க இவங்கெல்லாம் பயந்து போய் ரஷ்யா என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இது பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ரஷ்யா வந்து கீவ், அந்த யுக்ரைனோட கேபிட்டலே காலி பண்ணுவாங்க மொத்தத்தில் அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறதுனால உலகத்தில் இருக்கிற வேற நாடுகள், எஸ்பெஷலி இந்த யூரோப்பியன் அந்த நேட்டோ நாடுகள்லாம் அவங்களுடைய எம்பசியை காலி பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுங்க இங்கே இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அமெரிக்கா கூட காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை இப்போ நாங்கள் காலி பண்ணல, நாங்கள் அங்கே தான் இருக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி உலகம் போயிட்டுருக்கு. ஓகேவா? என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நானும் தயாராகணும். ஸோ நீங்கள் தயவுசெய்து விடாமல் எந்த ஒரு காரணத்துக்கும் அமிர்த வேலை மிஸ் பண்ணாதீங்க, வாணி படிக்கிறதை மிஸ் பண்ணாதீங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறது மிஸ் பண்ணாதீங்க, சேவை பண்ணுறதை மிஸ் பண்ணாதீங்க. பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வாங்க. அதுதான் உங்களை திடமாக வச்சுக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.